யாரு?
இதை வச்சுக்கலாம்.
முகேஷ் லைன் நம்பர் ரெண்டு இந்த சைடு. ஆதி இந்த சைடு லைன் நம்பர்
இங்க இங்க யார் நிப்பா?
ஆதி முகேஷ்.
ஆ சரி. முதல் ரைடு களக்காடு.
சரியான விளையாட்டுல ஆடுவான்.
முதல் வெற்றி புள்ளி களக்காடு.
Melakallur one point.
அம்மா கொஞ்சம் ஸ்டேஜ் கிட்ட வாழ.
அவன் வேற ஒன்றும் ட்ரை பண்ணலாம்.
Bonus point Pudur.
நம்ம டீம் நிலமா, நம்ம டீம்ல சும்மா நம்ம டீம்ல விளையாடல, விளையாட.
அதான் point. Super raid. Two point Melakallur two point. அழகு ரைடுமா.
அடுத்த மேட்ச் பிஎஸ்சி வீரை ரெட்டியாபுரம். சீக்கிரம் வாங்க, கிரவுண்ட் கிட்ட வந்துருங்க.
ஆளை கொஞ்சம் பஸ்ல சுத்திருக்கணும். எத்தனை?
அதனை தொடர்ந்து
One point Pudur.
Moolachi Alagapuram. அதனை தொடர்ந்து மூலச்சி அழகாபுரம்.
R J brothers Pottal third raid. Pottal third raid.
அவர் எந்த டீம்ல இறங்க போறாரு? அவருக்கு ஏத்த வாட்ச் போட்டுருக்காரு. இந்த ரஞ்சித் பேரெல்லாம் தலையை உள்ள என்னாச்சு?
சார் லாபில தானே சார் கிடக்கான்.
களக்காடு பத்து வெற்றி புள்ளிகளும் பொட்டல் இரண்டு வெற்றி புள்ளிகளும் வெற்றி பெற்றனர்
ஒன்பது தாமல வரும். செல்ட்டு செல்ட்டு அஃபன்ஸ் ஆட வேண்டாம்.
பெற்றுள்ளனர்.
நீ நின்னு.
பழைய பறவைகளையும் காணலையே.
Side change.
Side change ஆயிட்டு அழகாபுரம் மூலச்சி ரெடியா வாங்க.
செவன் ராக்கெட் புதூர் அணி ஆறு பாயிண்டும் மேலக்கல்லூர் ஐந்து பாயிண்டும். ஒரு பாயிண்ட் டிஃபரன்ஸ். அதே மாதிரி காலை குத்தி விட்டீங்கன்னா உள்ளதுக்கு வச்சிடலாம்.
பிஎஸ்சி வீரை ரெட்டியாபுரம் நீங்களும் சீக்கிரம் வாங்க.
அடுத்த ஏ கிரவுண்ட்ல அடுத்த டீம் அறிவிப்பு விடுங்க.
ரைடு கூட வரலையே.
பி கிரவுண்டுக்கு ஒரு நாலு டீ தேவைப்படுது.
த்ரீ பாயிண்ட் மூன்று பாயிண்ட் மேலக்கல்லூர் மூன்று பாயிண்ட் மேலக்கல்லூர் எட்டு பாயிண்டும் புதூர் அணி ஆறு பாயிண்டும்.
Kalakkad third raid, third raid.
ஏ பெட்டாஜி தம்பி ஒன் பாயிண்ட்
ரொம்ப ஸ்லோவா ஆடுதான்.
ஒரு வெற்றி புள்ளிகள். பாலா, ஏ பாலா, டீ வேண்டாடா.
point Melakallur one point. Melakallur ஒன்பது பாயிண்டும் அதை எதிர்த்து ஆடிய புதூர் அணி ஏழு பாயிண்டில் நிலைமையில் இருக்கிறார்கள்.
என்னத்தை எடுத்துட்டு இருக்கா? கொண்டா கொண்டால.
Melakallur third raid last three minutes. ஆமா, அங்க ரெண்டு வழி போயிட்டு
காலை வெளி தள்ளி வை, செல்ஃப்ல வைக்காத.
புதூர் அணி இரண்டு பாயிண்டும் மேலக்கல்லூர் ஒன் பாயிண்ட். மொத்தம் வந்துட்டான்.
சூப்பர். அவ்வளோ
ரைட்டு.
ஆறு பாயிண்ட்.
ஒரு ஒண்ணு மட்டும் மிச்சம். அஞ்சு.
புதூர் அணி ஆறு point.
Time out for Pudur.
Pudur அணி டைம் அவுட்.
அஞ்சு பாயிண்ட் போனஸ் கிடையாது தம்பி. அஞ்சு அஞ்சு பாயிண்ட் தான்.
ஆ அஞ்சு அஞ்சு சார் ஆறு சொல்லிட்டாப்ல.
அஞ்சு தான்.
புதூர் அணி ஐந்து பாயிண்ட். ஸ்கோர் செவன் ராக்கெட் பதினாலும் மேலக்கல்லூர் பத்து பாயிண்டும். விளையாட்டுகள் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. ஆமா, அது பாத்து தம்பி. புதூர் அணி மூன்று point. One plus two three point.
B கிரவுண்டில் லாஸ்ட் அஞ்சு நிமிட ஆட்டம்.
Pudur அணி பதினேழு பாயிண்டும்.
பி கிரவுண்டில் லாஸ்ட் ஐந்து நிமிட ஆட்டம்.
Last two minutes,
இதனைத் தொடர்ந்து பிஎஸ்சி வீரை ரெட்டியாபுரம், அழகாபுரம் மூலச்சி வாங்க. ரெண்டு பேரும் கிரவுண்டு கிட்ட வந்துருங்க.
அண்ணா ரெட்டியாபுரம் சீக்கிரம் வாங்க.
Alagapuram Moolachi A ground.
Kalakkad பதினாறு வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடும் பொட்டல் நாலு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
நின்னு
லாஸ்ட் மூணு நிமிட ஆட்டம். பி கிரவுண்டில் மாப்பே டீம்
டைம் அவுட் எடுல.
பிஎஸ்சி வீரை ரெட்டியாபுரம்.
பிஎஸ்சி வீர ரெட்டியாபுரம் தயார் நிலையில இருக்கிற.
last one minute.
அடா அடுத்த உங்களுக்கு தான் சீக்கிரம் வாங்குற
A ground last one minute.
நீ போயிட்டு சுரேஷ் அப்பான்னு சொல்லிட்டு முத்த வெளியே வர சொல்லு.
ரெட்டியாபுரம்.
Melakallur one point.
Time out Kalakkad.
ராஜா இறக்க சொல்லு. முத்து வெளியே வா.
களக்காடு பதினேழு வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்து ஆடும் பொட்டல் ஐந்து வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
ராஜா உள்ள போ, ராஜா உள்ள போ.
One point Kallur. Melakallur Melakallur பன்னிரண்டு பாயிண்ட்களும் புதூர் அணி
அண்ணா
ஒரு
பதினேழு பாயிண்டும்.
ரெட்டியாபுரம் சீக்கிரம் வாங்க.
நிமிஷம் டைம் அவுட் எடுத்துரு. ஒண்ணு தானே,
ஐந்து பாயிண்ட்கள் லீடிங்.
நல்ல வாய்ப்பை பயன்படுத்தானே. சொட்டே மொறிக்காண்டா உன்ன.
லாஸ்ட் ஒரு நிமிடம்.
ஆ
பி கிரவுண்ட் லாஸ்ட் ஒரு நிமிடம் ஆட்டம்.
ஆங்கிள்
ஆங்கிள்
ஹலோ, டைம் கடத்தல, டைம் கடத்தல போல.
புதூர் அணி வெற்றி பெற்றது. தம்பி உங்களை
ஏய்,
புதூர் வெற்றி பெற்றது.
பாராட்டலாம் தம்பி, வேற லெவலு.
நாகராஜ் அப்படியே இங்க ஸ்டேஜ் கிட்ட வா.
நீங்க அடித்த அடி மரண அடி, இதுக்கு மேல வெளியே தலையை காட்ட கூடாது.
டைம் கடத்தணும்.
ஆனா ஸ்கோர் களக்காடு பதினேழு வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடும் பொட்டல் எட்டு வெற்றி புள்ளிகளும்
புதூர் அணி வெற்றி பெற்றது.
பெற்றுள்ளனர்.
செட் பண்ணிக்கோ.
Game over. Kalakkad J J Nagar Kalakkadu வெற்றி பெற்றனர்.
அதனைத் தொடர்ந்து பிரம்மதேசம் செம்பரம் ரெடியாகுங்க.